வட மாநிலத்தில் இருக்கிறவங்க தென் மாநிலத்தில் போய் ஏமாத்துறாங்க, இங்கே இருக்கிறவங்க அங்கே போய் ஏமாத்துறாங்கன்னு வருது இல்லை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக இப்போ விளம்பரம் கொடுக்குறீங்க. இதுதான் வந்து மத்திய அரசுடைய ஏஜென்சிகள். இப்போ தேர்தல் கமிஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த திட்டத்தை முன்கூட்டியே தொடங்கியிருந்தால் இவ்வளோ நெருக்கடி இல்லை. நீங்கள் சென்னை, மூன்று சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, இப்படிப்பட்ட நகரில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்த வாக்குப்பதிவு ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது நான்கு, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு சதவீதம். சென்னையில் நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் மொத்தம் பதிவான வாக்குகள் எத்தனை தெரியுங்களா? இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் பேர். எப்படி இருக்கு? ஐம்பத்தி ஆறு சதவீதம். அப்போ மீதி என்ன? நீங்கள் ஒரு பதினஞ்சு சதவீதத்தை விட்டுருங்க, ஹண்ட்ரட் ஒன்னா எயிட்டி ஃபைவ். அப்போ எத்தனை சதவீதம் லாக்கு? நாலு. இது ஒரு இரு இருபத்தொன்பது சதவீதம் எங்கே போச்சு? மூன்று எம்பி தொகுதியில் மிக குறைவான தொகுதி எடுத்தீங்கன்னா மத்திய சென்னை, அதாவது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு, ரொம்ப மிக குறைவான வாக்குப்பதிவானது வந்து மத்திய சென்னை. அப்போது ஒட்டு மொத்தமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆனதை விட கம்மியாக இருக்குது. இந்த லெவலில் தான் இருக்குது. ஐம்பத்தி ஆறு சதவீதம் கூட படித்த நகரத்தில் சென்னையில் கிடையாது, வட சென்னையில் மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் எஸ்ஐஆர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு மாதத்திற்குள் நீங்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஒரு மாத காலத்தில் வந்து விண்ணப்பிக்கணும் ஜனவரிக்குள்ளே. பிப்ரவரி ஏழாம் தேதி கடைசி கட்ட வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இதில் இல்லைன்னா எத்தனை பேர் ஓடி போய் பதிவு செய்ய போகிறாங்க? ஏற்கனவே ஓட்டு போடுறதுக்கு வரவும் குறைவு. இதில் நீங்கள் இல்லைன்னு வச்சிங்களா சந்தோஷமாக இருப்பான், வீட்டுக்குள்ளே படுத்து தூங்கிடுவான். அன்றைக்கி லீவு நாள் இல்லைப்பா கிளம்பு மகாபலிபுரத்துக்கு, பாண்டிச்சேரிக்கு டூர் போயிடுவான். இந்த லெவலில் இருக்கிற தேர்தல் கமிஷன் இது எப்படி வந்து முடிவு செய்திருக்கணும், எப்படி தீர்மானித்திருக்கணும்? திமுக மட்டும்தான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு படிவத்தை போய் கொண்டு போய் சேர்க்கறது, பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்தை கொண்டு போய் அதிகாரிகிட்ட கொடுக்குற பணி.